வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். தமிழே என் தாய்மொழி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஓர் எழுத்து தனித்து நின்று பொருள் தரும் சொல்லாக அமைவதே ஓரெழுத்து ஒரு மொழி. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிடுகிறார். இவற்றில் நோ, து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய நாற்பது சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்த அமைந்தவை ஆகும். அதாவது அந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் இருக்குது. அதில் ரெண்டு எழுத்துக்களை தவிர மற்ற எழுத்துக்கள் எல்லாமே நெடில் எழுத்துக்கள். ஆ பசு, இ பூச்சி கொடு, உ தசை இறைச்சி, ஏ ஏவுதல் அம்பு, ஐ ஆச்சரியம் வியப்பு, ஐந்து தலைவன், ஓ வினாச்சொல் மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி கூவுதல், கை கரம் உறுப்பு ஒழுக்கம், கோ அரசன் தலைவன் இறைவன், சா இறப்பு மரணம், சோ மதில், தா கேட்பது கொடு, தீ நெருப்பு, து வெண்மை தூய்மை, தே தெய்வம் கடவுள் நாயகன், தை மாதம் பெண் தைத்தல் துணி தைக்கிறது, நா நாக்கு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாட்டு அழகு நிழல், பூ மலர், போ செல், மே அன்பு, யா அகலம், வா அழைத்தல், பை கைப்பை இளமை பசுமை, மா மாமரம் விலங்கு, மீ வான் ஆகாயம், மூ மூப்பு மூன்று, மை கண்மை அஞ்சனம், மோ முகர்தல் மோத்தல், வி மலர் பறவை, வை புல் வைத்தல், வௌ கவர், பே மேகம் நுரை அழகு, சி திருமகள் இகழ்ச்சி, சே எருது உயர்வு, நூ எள், நௌ கப்பல், யா மரம் அகலம், வை வைதல் வைக்கோல் வைத்தல், நோ தூ ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய சொற்கள் அனைத்தும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை ஆகும். இப்போ தூ உன் பறவை இறகு, தூ அப்படிங்கிற எழுத்துக்கு நோ நோய், இது ரெண்டும் தான் குறில் எழுத்து, மற்றது எல்லாமே நெடில் எழுத்து. இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் பற்றி கொஞ்சம் பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம்.